கேஎஸ்பி பெயிண்ட்ஸ், கேஎஸ்பி டைல்ஸ் மற்றும் கேஎஸ்பி ஹார்ட்வேர்ஸ் வழங்கும் ஆடித்தபசு சிறப்பு நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே எங்களை குடும்பத்தோடு என்ஜாய் பண்ணுற காட்சியை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எல்லாருமே ஃபேமிலியோட வந்து இவங்க பார்த்தீங்கன்னா குட்டீஸ் அவ்வளோ அழகாக சிரிக்காங்க. அதாவது சந்தோஷங்கிறது எங்கே இருக்கும்? விலை கொடுத்து வாங்க முடியாத ஒரே பொருள் சிரிப்பு, அப்படித்தானே? ஓகே, உங்கள் பேர் சொல்லுங்க.
சில்வியா பாலின்.
திவ்யா.
சில்வியா பாலின்.
ஓ சூப்பர், அழகான பேர். இந்த பேர் யார் வச்சா? இந்த பேர் யார் உங்களுக்கு வச்சது?
தெரியாது.
தெரியாது. உங்க பேரு?
ரின்சி பாலின்.
சூப்பர். எத்தனை படிக்கீங்க?
6.
நல்லா படிப்பீங்களா? எல்லாம் பார்த்துட்டீங்களா? பார்த்தீங்களா? எது ரொம்ப பிடிச்சிச்சு? நீங்க பார்த்ததுல எது ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு? உங்களுக்கு ஜெயிலில் பயம் இல்லையா?
ஜெயின்வில்.
ஏன் ஒரு பயமில்லாத ஒரு பெண்மணியா உங்க அப்பா வளர்த்துருக்காங்க, அப்படித்தானே? பார்த்தீங்களா, பயமே எனக்கு வராது அப்படின்னு அழகா இருக்கு சொல்றாங்க. சார் உங்க பேர் சார்?
பர்ணபாஸ்.
என்ன ஒர்க் பண்றீங்க?
பிஸ்னஸ்.
பிஸ்னஸ் எப்படி சார் போய்கிட்டு இருக்கு?
நல்லா போய்கிட்டு.
இந்த மாதிரி குழந்தைகளை கூட்டிட்டு வரும்போது சந்தோஷம் இருக்கு. சந்தோஷமா எந்த அளவுக்கு சந்தோஷம் என்ஜாய் பண்றீங்க?
அது பிள்ளைங்களோட சந்தோஷம் தான் நமக்கு.
பிள்ளைகளோட சந்தோஷம் ரொம்ப முக்கியம்.
ஆமாம் ஆமாம்.
பார்த்தீங்கன்னா பிள்ளைகளோட சந்தோஷம் ரொம்ப முக்கியம். இவங்க உண்மையில அழகா இருக்க பேசிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு கேஎஸ்பி பெயிண்ட் சொல்லுங்க ஒரு சுமால் கிஃப்ட் இருந்தாங்க.
வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிக்க.
இவங்களுக்கான ஒரு அருமையான சாங்.